Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
இந்த கடக ராசிக்குள்ள சூரியன் பிரவேசிக்கக்கூடியது தான் வந்து ஆடி மாதம் அப்படின்னும், இதை கடக மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த கதிர்கள் வந்து சூக்ஷ்ம கதிர்கள் வெளிப்படக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அதே மாதிரி ஆடிப்பெருக்கும் அதே போல எல்லாத்தையுமே பெருக்கி கொடுக்கக்கூடியதாக இருக்கு. அந்த சப்த கன்னியர்களை வழிபட்டு பெண்கள் எல்லாம் அந்த சரடு மாத்தி கட்டிட்ட சுமங்கலி பெண்களாகட்டும் கன்னி பெண்களாகட்டும் ஆடி மாசத்துல இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மஞ்சள் தேய்த்து குளிக்கணும். இந்த ஆடி செவ்வாயில வந்து முக்கியமாக ஔவையார் விரதம் அப்படிங்கிற ஒரு விரதத்தை வந்து சுமங்கலிகள் மேற்கொள்றாங்கன்னா ஆடி செவ்வாய் அன்னைக்கு அம்பாளுக்கு தான் வழிபாடு, அம்மனை தான் வழிபட்டு ஒரு தேங்காயில வந்து வயதான சுமங்கலிகளை கூப்பிட்டு அந்த தேங்காயில மஞ்சள்ல அம்பாள் முகம் பண்ணி வச்சு முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும், குலதெய்வ வழிபாடு தான் பண்ணணும். ரெண்டாவது வெள்ளிக்கிழமையில அங்காள அம்மனை வழிபடணும். எப்படி வழிபடணும்? குட்டி குழந்தை பத்து வயசுக்குள்ள இருக்கக்கூடிய கன்னி பொண்ணை கூப்பிட்டு அதுக்கு வெத்தலை பாக்கு பழங்கள்லாம் கொடுத்து நான்காவது வெள்ளிக்கிழமையில் ஆடி கிருத்திகையில முருகனை நோக்கி விரதம் இருந்து பாருங்க, உங்களுடைய கடன் தொல்லைகள்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆடி மாதத்தினுடைய சிறப்புகளையும் ஆடி மாசத்துல நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களையும் இன்னைக்கு நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக A L P astrologer Kovai Simmam Ranganathan sir நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
சார், தமிழ் மாதங்கள்லயே எல்லா மாதத்தை விடவும் ஒரு மாதத்துக்கு அதிகமான சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அது நிச்சயமா ஆடி மாதம் தான். இந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன சார்?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. துர்வாதித்வாந்தரபயே வைஷ்ணவேந்தி வரேந்தவே ஸ்ரீ ராகவேந்திர குரவே நமோஸ்து அத்தியந்த தயாளவே. எனதருமை குருநாதர் திருமிகு புதுவடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி ஆடி மாதம், ஆடி மாதம் இல்லை ஆடி மாதம் சிறப்பாக வச்சுருக்கோம். நமக்கு தமிழ் மாதம் ஒவ்வொன்றுமே சிறப்பு தான். ஆடி, மார்கழி, புரட்டாசி இது எல்லாமே வந்து நம்ம இறை வழிபாடுகளுக்காக கொடுத்த விஷயங்கள். நீங்கள் சில விஷயங்கள் யோசிச்சிங்கன்னா எல்லாமே விவசாயம் சார்ந்து இருக்கக்கூடியதாக தான் மாற்றிருக்கோம். ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லிப்பாங்க. இப்போ இப்போ இருந்து தான் இந்த விவசாயம் ஆரம்பித்து கரெக்டாக மார்கழியில் முடிஞ்சு தையில அறிவு அறுவடை. இந்த ஆறு மாதத்துல ஆக்சுவலாக வந்து கல்யாணம் கார்த்திகைலாம் வச்சுக்க மாட்டாங்க அந்த காலத்தில். ஏன்னா அவங்களுக்கு இந்த வேலை செஞ்சு இதை சம்பாதிச்சாதான் ஜனவரிக்கு அப்புறம் செலவு பண்ண முடியுங்கிற மாதிரி.
நிச்சயமா
எல்லா மாதங்களுமே சூரியன் வந்து மாறக்கூடியது தான் மாசப்பிறப்பாக இருக்கும். மேசராசிக்குள்ள வந்தாங்கன்னா சித்திரைன்னு ஆரம்பிக்கிறோம். இந்த கடக ராசிக்குள்ள சூரியன் பிரவேசிக்கக்கூடியது தான் வந்து ஆடி மாதம் அப்படின்னும், இதை கடக மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மாதப்பிறப்பு அதை தான் எடுத்துக்கிறோம். இதை வந்து தட்சிணாயன புண்ணிய காலம்ங்கிறதும் இந்த இதை ஒட்டி தான் நிகழும். அதாவது தெற்கு வழியை நோக்கி சூரியன் நகர்றாரு அப்படிங்கிறதும், இந்த தட்சிணாயனம் உத்தராயணம் இதெல்லாமே மாறுறது. மேஷாயனம் அப்படிங்கிறது முடிஞ்சு கடகாயனம், கடகத்தினுடைய வழியில் சூரியன் நகர்றாருங்கிறது தான் ஆடி மாச பிறப்பு. இதை ஆஷாட மாதம் அப்படின்னும் சொல்லுவாங்க. இதில் தான் வராகியினுடைய நவராத்திரி வரும், சாத்துர்மாசம். ஆடி மாசம்னாவே பண்டிகையெல்லாம் ஆரம்பம், இனி உங்களுக்கெல்லாம் செலவு வரப்போகுது அப்படிங்கிறது தான் ஆடி மாதத்திலிருந்து வரும். ஆடி மாதம் முதல் நம்மளுடைய பண்டிகைகளுடைய ஆரம்ப காலமாக இருக்கும். சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த கதிர்கள் வந்து சூக்ஷ்ம கதிர்கள் வெளிப்படக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா சூரியனுடைய சூட்சும கதிர்கள் வெளிவரும். கால மாற்றம், நிறைய காற்று இருக்கக்கூடிய ஆடி மாசம் காத்தடிக்கன்னு காற்று ரொம்ப இருக்கக்கூடியது, மழைக்காலத்தை நோக்கி மூவ் ஆகக்கூடிய காலமாக இருக்கிறதுனால நோய் நொடிகள் பரவக்கூடிய காலமும் இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்பயே நிறைய அந்த காய்ச்சல் இந்த காய்ச்சல்னு பயமுறுத்திட்டு இருக்காங்க. அதுக்கோசரம் தான் கிராமங்களில் வந்து வேப்பிலையை வந்து தோரணம் கட்டி வச்சாங்க, வீடு வாசலில் வேப்பிலையை கட்டி வச்சாங்க. ஏன்னா வேப்பிலை மிகப்பெரிய ஒரு கிருமி நாசினியாக இருந்தது. நீ சும்மா வேப்பிலை யூஸ் பண்ணுனா பண்ண மாட்டே, நீ அம்மன் வழிபாட்டுக்கு உகந்தது, அம்மனுக்கு வேப்பிலை வேணும் அப்படின்னு சொல்லி அந்த காற்றினால் ஏற்படக்கூடிய அந்த மாசுகளை குறைக்கிறதுக்கோசரம் வேப்பிலை வந்து வச்சாங்க. அப்புறம் கூழ் ஊத்துறதுன்னு ஒன்று வச்சாங்க. ஏன்னா இந்த செரிமான கோளாறு வந்துடும் இந்த மாசத்துல. அப்போ எது சீக்கிரமா ஜீரணமாகுமோ அதை இறைக்கு படைத்து நிறைய பேருக்கு கொடுத்து தாமும் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இந்த ஆடி மாசத்துல வச்சாங்க. ஆடி மாசத்துல முக்கியமா இந்த ஆடி மாதமே சக்தி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஏன்? சூரியன் சந்திரனோட வீட்டுல இருக்காரு, அந்த சந்திரன் வீடு தான் சக்தி. அப்ப சிவசக்தி, சிவன்கிற சூரியனும் சந்திரன்கிற சக்தியோட வீட்டுல ஐக்கியமான மாதமாக இந்த மாதம் தொடங்குது. இந்த மாதத்திலிருந்து தான் நம்மளுடைய முன்னோர்களுடைய வழிபாடுகள் தொடங்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் தான் இருக்கு. ஏன்னா ஆடி அமாவாசை ஆரம்பித்து உங்களுக்கு புரட்டாசி அமாவாசை வரைக்கும் இருக்கக்கூடிய காலங்கள் முன்னோர்கள் எல்லாம் நம்ம பூமிக்கு வரக்கூடிய காலமா இருக்கிறதுனால முன்னோர்களை வழிபடக்கூடிய காலமாகவும் நாகச்சதுர்த்தி, கருட பஞ்சமி, வரலட்சுமி விரதம், ஆஹ் கோகுலாஷ்டமி, இப்படி வரிசையா எல்லா விரதங்களும் முன்னோர்களுடைய வழிபாடும் இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்கு. இந்த ஆடி மாதத்துல ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் நம்ம எப்படி அக்ஷய திருத்தியை சொல்றோமோ அதே மாதிரி ஆடிப்பெருக்கும் அதே போல எல்லாத்தையுமே பெருக்கி கொடுக்கக்கூடியதாக இருக்கு. அந்த சப்த கன்னியர்களை வழிபட்டு பெண்கள் எல்லாம் அந்த சரடு மாத்தி கட்டிட்டா சௌமங்கல்யம், நமக்கு சுமங்கலித்துவம் வந்து அதிகமாகும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது இருக்கு. இதுல முக்கியமா ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, ஆடி ஞாயிற்றுக்கிழமை கூட சிறப்பானதாக.
ஆடியை பொறுத்தவரையும் எல்லா நாளுமே வந்து சிறப்பான நாளா இருக்கும்.
இதுல எல்லா நாளுமே சிறப்பு. இதுல முக்கியமா ஆடி ஞாயிறு சிறப்புன்னு சொல்றாங்க, ஆடி வெள்ளி சிறப்பு நமக்கே தெரியும், ஆடி வெள்ளிக்கிழமைம்போம். ஆடி செவ்வாயும் சிறப்பானதாக.
இருக்கக்கூடியதாக இந்த மாதம் இருக்கு.
சார், ஆடி செவ்வாய் வந்து ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்ப இந்த ஆடி மாதங்கள்ல வருகிற செவ்வாயில நம்ம என்ன விஷயம் பண்ணணும், என்ன விஷயம் பண்ணக்கூடாது?
ஆடி செவ்வாய் தேடி குழின்னாங்க. ஆடி செவ்வாய் தேடி குழி, தேடி குழியில தேய்த்து குழி. என்னன்னா பெண்கள் முக்கியமாக சுமங்கலி பெண்களாகட்டும் கன்னி பெண்களாக இருக்கட்டும், ஆடி மாசத்துல இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மஞ்சள் தேய்த்து குளிக்கணும். இன்னைக்கு மஞ்சள் தேய்ச்சிக்கிறதே போயிடுச்சு. மஞ்சள் மஞ்சள்னா குருங்க. செவ்வாய் அப்படிங்கிறது அது ஆடி அப்படிங்கிறது கடக ராசி சொல்லுது. இந்த கடகத்தில் தான் செவ்வாய் நீச்சமாவார். செவ்வாய்ங்கிறத என்னோட உடல் பலத்தை சொல்லக்கூடியவர், இரத்த ஓட்டத்தை சொல்லக்கூடியவர். மஞ்சள்ங்கிறது குரு. இதே கடகராசியில் உச்சமாகக்கூடிய கிரகம்னா குரு. அப்ப அந்த மஞ்சள் இந்த ஆடி மாசம்ங்கிற செவ்வாய் நீச்சமாகக்கூடிய ராசியில் சூரியன் இருக்கிறதுனால அந்த கதிர்களால் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா மஞ்சள் மிகப்பெரிய நோய் கிருமி நாசினி இல்லையா? அதனால தான் உணவுலேயே சேர்த்துக்கிறோம். அப்போ அந்த மஞ்சள் தேய்த்து இவர்கள் குளிக்கும் பொழுது நீங்கள் வேற எந்த க்ரீம் எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாவே முகப்பொலிவோடு இருப்பீங்க, நல்ல தெய்வ கடாட்சமாக இருக்கிற மாதிரி நீங்கள் இருப்பீங்க. அப்போ ஆடி செவ்வாயில் தேடி குழி அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஆடி செவ்வாயில வந்து முக்கியமாக ஔவையார் விரதம் அப்படிங்கிற ஒரு விரதத்தை வந்து சுமங்கலிகள் மேற்கொள்றாங்கன்னா
நீங்க ஔவையார் விரதத்தை வந்து சுமங்கலி பெண்கள் மேற்கொள்ளணும். நீங்க இப்ப நிறைய பேர் கல்யாணம் ஆகல, ரொம்ப நாள் கல்யாணம் பண்ணிக்காம இருந்தீங்கன்னா இப்படியே இருந்தேன்னா ஔவையார் மாதிரி ஆயிடுவேன்ற மாதிரி
ஆயிடுவேன்னு சொன்னாங்கல்ல, அதே ஔவையார் தான் அங்கவை சங்கவைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. தான் இறை அடியாராக இருந்து விடம்ங்கிறதுக்கோசரம் கல்யாணம் வேணான்னாங்க. ஆனா அவங்க அனுகிரக ரூபமா இருக்காங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்தை கொடுக்குறவங்களாகவும், கன்னி பெண்களுக்கு சுமங்கலிகளாக இருக்கிறவங்களுக்கு அவங்க அந்த அவங்களுக்கெல்லாம் என்ன ஆசைனா ரொம்ப காலம் சுமங்கலியா இருக்கணும்னு நினைப்பாங்களா. அது தான் சுமங்கலியா இருக்கணுங்கிறது என்ன, புருஷனுக்கு ஆசீர்வாதம் பண்றது, நீ நிறைய நாள் ஆயுசோடு இருக்கணும்டான்னு. ஸோ அதற்காக இந்த ஔவையார் விரதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஆடி செவ்வாய் அன்னைக்கு அம்பாளுக்கு தான் வழிபாடு, அம்மனை தான் வழிபட்டு ஒரு தேங்காயில வந்து வயதான சுமங்கலிகளை கூப்பிட்டு அந்த தேங்காயில மஞ்சள்ல அம்பாள் முகம் பண்ணி வச்சு பூஜை பண்ணி கொழக்கட்டை படைத்து நைவேத்தியம் படைத்து எல்லாருக்கும் கொடுத்து சரடை கட்டிக்கிறது. இதுதான் ஔவையார் விரதம்.
இனிப்பு கொழுக்கட்டையா இல்ல கார கொழுக்கட்டையா?
இனிப்பு கொழக்கட்டை தான். ரெண்டு கொழக்கட்டையும் வைங்களேன், வேணான்னா சொல்லுது சாமி. இனிப்பு கொழக்கட்டை வச்சு, ஏன்னா இனிப்பாக இருக்கணும் வாழ்க்கைன்னு இனிப்பு கொழக்கட்டை வச்சு அதை கொடுக்கறதுங்கிறது தான் ஔவையார் விரதம்ங்கிறது. மஞ்சள்ல அம்மன் முகம் பிடித்து பூஜை பண்றது தான் ஔவையார் விரதம். ஔவையார் கடைபிடித்த விரதம் அது. அதனால அது ஔவையார் விரதம். ஔவையாருக்கு பண்ற விரதம் இல்லை, சரிங்களா? ஔவை அப்படின்னா பாட்டின்னு அர்த்தம் கிடையாது. ஔவைன்னா அழகானவள் அப்படின்னு அர்த்தம். அதனால அப்படி அந்த ஔவையார் விரதத்தை ஆடி செவ்வாயில பண்றது. ஆடி செவ்வாயில முருகனுடைய வழிபாடும் சிறப்பு. நார்மலாவே செவ்வாய்க்கிழமையில் முருகன் வழிபாடு, ஆடி செவ்வாயில் முருகன் வழிபாடுகள் செய்ய கடன்கள் தீரும் அப்படிங்கிறது ஆடி செவ்வாயினுடைய சிறப்பா இருக்கு.
ஆடியில இருக்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைக்கும் என்ன சிறப்பு இருக்கு சார்?
ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணணும். ஆடி முதல் வெள்ளிக்கிழமையில ஆடி மாதத்தின் அடிப்படை தத்துவமே உன்னை இயக்கும் சக்தி எது அப்படிங்கிறது தான். நமக்கு எந்த தெய்வமும் செய்யாததை குலதெய்வம் தான் செய்யும் அப்படிங்கிறப்போ முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும், குலதெய்வ வழிபாடு தான் பண்ணணும். ரெண்டாவது வெள்ளிக்கிழமையில அங்காள அம்மனை வழிபடணும். எப்படி வழிபடணும்? இப்போ திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி பிரச்சனை, சச்சரவு, கோர்ட்டு வரைக்கும் கேஸ் போயிடுச்சு, இப்படி இருக்கிறவங்க இந்த அங்காள பரமேஸ்வரியினுடைய வழிபாட்டை செய்ய அவங்களோட ஒற்றுமை மேலோங்கும். சத்ருகளுடைய பயம், எதிரிகள் பயம் இருக்கு. அவங்க ரெண்டாவது வெள்ளிக்கிழமையில இது இந்த அங்காள பரமேஸ்வரி. முக்கியமா யார் ஜாதகத்துல சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கோ அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் உருவாகும். ஏன்னா சுக்கிரன் சனி சேர்ந்துருச்சுன்னா சுக்கிரன்கிறது மனைவி, சனின்னா வேலை, மனைவி நிறைய சம்பாதிக்கிறவளவா இருப்பா, இங்கே ஈகோ கிளாஸ் வந்துடும். ஸோ இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை இருந்ததுன்னா இந்த அங்காள பரமேஸ்வரியினுடைய வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பை தரக்கூடியதா இருக்கும். இந்த தவறான காதல், அம்மா அப்பாவை எதிர்த்துட்டு தான் இன்னைக்கு எல்லாமே பண்றாங்க. தந்தை தாயை மீறி செய்யக்கூடிய ஒரு விஷயம் பெருசா உருப்படவே உருப்படாது. அம்மா அப்பா ஒத்துக்கிட்டு ஒரு விஷயத்த செய்றீங்களா அது நல்லது. அவங்க பெத்தவங்களுக்கு மேல மற்றவங்க இல்லைங்க, அதை புரிஞ்சுக்கணும் எல்லா குழந்தைகளும். அப்ப இந்த மாதிரியான தவறான காதல் பிரச்சனைகள், இன்னைக்கு திருமணத்திற்கு அப்புறம் தவறான ஒரு தொடர்புகள் இந்த மாதிரிலாம் வந்துருது, அதுல இருந்து வெளியே வர முடியலன்னு இருக்கிறவங்க இந்த ஆடி ரெண்டாவது வெள்ளிக்கிழமையில அங்காளம்மனை வழிபட நல்ல மன வலிமை கூடும். அவங்களுக்கு அதுல இருந்து வெளியே வரக்கூடிய அந்த விஷயத்தை கொடுக்கும். திருமணத்திற்கு பிறகு உண்டான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக ரெண்டாவது வெள்ளிக்கிழமை வழிபாடு இருக்கும்.
சரி, இப்ப ஆடி மாதத்துல மூன்றாவது வெள்ளிக்கிழமை நம்ம யாரை வழிபடணும், என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்?
இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமைங்கிறது நமக்கு எதிர்பார்த்த காரியங்கள், நான் ஒரு விஷயம் எனக்கு நடக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பேன், அந்த காரியங்களை எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய வெள்ளிக்கிழமையாக மூன்றாவது வெள்ளிக்கிழமையை வச்சிருக்காங்க. அன்னைக்கு என்ன பண்ணணும்னா, வீட்டில் குத்து விளக்கு வைத்து ஒரு தட்டில் அரிசி பரப்பி அதை மேலே குத்து விளக்கு வச்சு அந்த குத்து விளக்கை ஏற்றி அதற்கு அலங்காரங்கள் செய்து அதில் மகாலட்சுமி தேவியை ஆவகித்து பூஜை பண்ணினீங்கன்னா நீங்கள் என்ன காரியம் நினைக்கிறீங்களோ என்ன காரியம் நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கும். ஏன்னா ஆடி வெள்ளி அப்படி வெள்ளிக்கிழமை அப்படின்னு நமக்கு மகாலட்சுமி தான் ஞாபகம் வருவாங்க. ஆனால் வெள்ளிக்கிழமைக்கு உரிய தேவதையாக சொல்வது இந்திரனை தான். மகாலட்சுமி அருளை முதல் பெற்றவன் அவன் தான். அப்படி போகமா இருந்தான் பாருங்க. அப்ப இந்திரனையும் சேர்ந்து, ஏன்னா இந்திரன் தான் நமக்கு பணத்தை கொடுக்கணும்னு வேதம் சொல்லுது. இந்திரன் சிரேஷ்டானி திரவிணன், ரொம்ப சிரேஷ்டமான திரவிணங்களை திரவியங்களை கொடுக்கக்கூடியவன் இந்திரன் அப்படின்னு சொல்லுது. இந்திரனையும் மகாலட்சுமியும் ஒரு சேர ஆடியினுடைய மூன்றாவது வெள்ளிக்கிழமையில் வழிபட உங்களுக்கு என்னென்னலாம் காரிய நிறைவேற்றம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் வந்து நிறைவேறும் மூன்றாவது வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியினுடைய வழிபாடு சிறப்பு.
இப்ப ஆடியில வர நான்காவது வெள்ளிக்கிழமை என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும், எந்த சாமியை கும்பிடணும்?
நான்காவது வெள்ளிக்கிழமைக்கு காமாட்சி அம்மன் வழிபாடு. காமாட்சி, இப்போ நம்ம வீட்டிலலாம் காமாட்சி விளக்கு இருக்கும். அந்த காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்து அதில் ரெண்டு கல்கண்டியும் போட்டு ஏற்றுறதுன்னு ஒரு சம்பிரதாயமெல்லாம் வச்சுருக்காங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி ஏற்றணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி ஏற்றி, முக்கியமாக வெள்ளிக்கிழமைகளில் நெய் விளக்கை ஏற்றி அதில் அம்மனை ஆவகித்து அதற்கு பூஜை பண்ணி நம்ம அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய சுமங்கலிகள் நாலு பேரை கூப்பிட்டு அவங்களுக்கு வெத்தலை பாக்கு பழமெல்லாம் கொடுத்து, குட்டி குழந்தை பத்து வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய கன்னி பொண்ணை கூப்பிட்டு அதுக்கு வெத்தலை பாக்கு பழங்கள்லாம் கொடுத்து நான்காவது நான்காவது வெள்ளிக்கிழமையில் காமாட்சி அம்மன் வழிபாட்டை செய்ய சிறப்பு.
ஐந்தாவது வெள்ளிக்கிழமை என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும், எந்த சாமியை கும்பிடணும்?
ஆடி மாசத்துல உங்களுக்கு எப்பவுமே நான்காவது அல்லது ஐந்தாவது வெள்ளிக்கிழமையில இந்த வரலட்சுமி விரதம் வந்துடும். நமக்கு எல்லா வரங்களையும் கொடுக்கக்கூடிய, நான் வரேன் நான் வரேன்னு சொல்லிட்டு வரக்கூடிய வரலட்சுமியை வழிபட, வரலட்சுமி நோன்பு அன்னைக்கே தான் வரும் மேக்சிமம். அப்போ மகாலட்சுமி தான் ஐந்தாவது வெள்ளிக்கிழமையும் வழிபட்டு சப்த கன்னியர்களை ஐந்தாவது வெள்ளிக்கிழமை வழிபட்டு சுமங்கலிகளை எல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு முடிஞ்சவங்க லலிதா சகஸ்ரநாமம் சொல்லலாம், லலிதா நவரத்ன மாலை அப்படின்னு இருக்கு, அதெல்லாம் சொல்லி வழிபடுறப்போ உங்களுக்கு சிறப்பானதொரு அமைப்பை ஆடி மாதம் இந்த ஐந்து வெள்ளிக்கிழமைகளில் ஐந்து தெய்வ வழிபாடுகளை செய்ய இந்த ஆடி மாதத்தில் உங்கள் வாழ்க்கை ஆடிட்டு இருந்ததுன்னா ஆட்டம் நின்று உங்களுக்கு அனுகிரகம் வரும்.
சரி, இப்ப ஆடி மாசத்துல கிருத்திகை விரதம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. அப்ப ஆடி கிருத்திகை விரதம் நம்ம என்ன மாதிரி இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் கடைபிடிக்கணும்?
எல்லா மாதத்திலும் கிருத்திகை சிறப்பு தான். ஆனால் இந்த ஆடி கிருத்திகைக்கு மாத்திரம் என்னையா சிறப்பு அப்படின்னா, சூரியன் கடகராசியில் இருக்காரு, சந்திரன் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய காலம். அப்போ சூரியனுக்கு பதினொன்றாம் இடத்தில் சந்திரன் அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் நிற்கிறப்போ நமக்கு நாலாம் இடம்ங்கிறது கடகராசி. நமக்கு அதெல்லாம் லாபமாகி வருமானம் கொடுக்கக்கூடிய, நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய நாளாக இந்த ஆடி கிருத்திகை இருக்கும். ஆடி கிருத்திகை சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு சொன்னா எல்லா மாத கிருத்திகையுமே முருகனுக்கு சிறப்பு தான். இது மாத்திரம் ஏன் ஆடி மாச கிருத்திகை இன்னி சிறப்புன்னா இந்த அமைப்பு தான். சூரியன் சிவசக்தி ஐக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுனால இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த கிருத்திகை எல்லா தோஷங்களையும் நீக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப அது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் முதல்ல எந்திரிக்கணும். அதிகாலையில் எந்திரிச்சு நம்ம முதல் குளிக்கணும், நமக்கு நல்லது, நம்மை சார்ந்தவர்களுக்கும் நல்லதாக இருக்கும். இப்போ பூஜை அறையில் முருகன் படத்திற்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, அரிசி மாவுல இந்த அருகோணமாக போடுவாங்க இல்லையா, அந்த கோலத்தை போட்டு அதில் ஆறு தீபங்கள், அருகோணத்தில் ஆறு தீபங்களை வைத்து நெய் தீபம் ஏற்றி அரளிப்பூ மாலையை அந்த படத்திற்கு போட்டு கந்த சஷ்டி கவச்சமை படித்து அன்று நாள் முழுவதும் நீர் கூட அருந்தாமல் உபவாசம் இருக்க முடியும், எனக்கு தெம்பு இருக்குங்கிறவங்க இருங்க. அப்படி இல்லாதவங்க பழங்களை எடுத்துக்கலாம். அல்லது ஒரு வேளை மாத்திரம் ஏதாவது அல்பமான இப்போ அவல் அந்த மாதிரியெல்லாம் உப்புமா இந்த மாதிரியான ஏதாவது விஷயங்களை எடுத்துட்டு முழுவதுமாக விரதம் இருந்து முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு வந்தீங்கன்னா என்னங்க கிடைக்கும்? முருகன் என்ன கொடுக்க மாட்டார்? சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த சுப்பிரமணியன் என்ன பண்ணுவார்? முதல் உடல் ரீதியாக உபவாசம் எப்பவுமே இருக்கிறப்போ உடல் ரீதியாக நம்ம சரியாயிடுவோம். அப்போ உடல் ரீதியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சரியாகக்கூடியதாகும். தீராத கஷ்டங்கள் எனக்கு இருக்கு, முக்கியமா கடன் தொல்லை அப்படிங்கிறோம். ஆடி கிருத்திகையில முருகனை நோக்கி விரதம் இருந்து பாருங்க, உங்களுடைய கடன் தொல்லைகள், நமக்கு வீடு வாகனம் அமையணும், இல்லை வீடு வாகனம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே ஆடி கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அனுகூலமாக. முக்கியமாக கன்னி ராசி இன்னைக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு, அட்சய லக்னம் கன்னியா ராசியா போறவங்க, விசாகம் ராசியில பிறந்தவங்க, மகர ராசியில பிறந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பானதாக இந்த ஆடி கிருத்திகை விரதம் இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு லாபத்தை தரக்கூடியதாக இந்த ஆடி கிருத்திகை விரதம் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு நீங்க மௌன விரதம் கூட இருக்கலாம். பேசாம இருந்தா பல பிரச்சனைகள் தீர்ந்து போயிடும் இல்லையா? அப்போ மௌன விரதம் கூட நீங்க இருந்து முருகனோட அவனையே நினைத்து கொண்டு அவனையே நினைத்து அவன் தாழ் வணங்கி அப்படின்னு இருந்தோம்னாவே நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் பேசுறது தான். ஒரு நாள் பேசாமல் இருந்தால் பல பிரச்சனைகள் தீர்ந்து போயிடும். மௌன விரதம் கூட அன்னைக்கு இருந்து முருகனை வழிபட்டால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மையும் முருகப்பெருமான் அருள்வான்.
செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள்ல ஆடி கிருத்திகை விரதம் என்ன மாதிரி நம்ம அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை சொன்னீங்க. இப்ப நடந்துட்டு இருக்க இந்த ஆடி மாதத்துல இந்த தகவல்கள் எல்லாமே பார்க்கின்ற நேயர்களுக்கு பல நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கும் சார். நன்றி சார்.
நன்றி.
சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.